டெட் எக்ஸாமோட ரிசல்ட் வந்துட்டு தள்ளி போய்க்கிட்டே இருக்குது. ஸோ அதுக்கு காரணம் வந்துட்டு சில பேர் கேட்குறீங்க, டீச்சர்ஸ்லாம் வந்துட்டு போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்களே, ஸோ அதனால தான் ரிசல்ட் தள்ளி போகுதா, இல்லைன்னா வேறு என்ன ரீசனாக இருக்கும் தள்ளி போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் தான் இந்த வீடியோ. ஸோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ டீச்சர்ஸ்லாம் வந்துட்டு போராட்டம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்க வந்துட்டு எதுக்காக போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ வந்துட்டு டெம்ப்ரரி டீச்சர்ஸ் எல்லாத்தையும் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லலாம் வந்து அப்பாயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேவா? ஸோ அவங்கள அவங்கள இப்போ நீங்கள் வந்து டெம்ப்ரவரியாக வந்து டீச்சர்ஸ் போடாதீங்க, பர்மனெண்ட் டீச்சர்ஸாக தான் போடணும். இந்த மாதிரி போட்டு போட்டு நம்மளுக்கு வந்துட்டு இப்போ எக்ஸாம் எழுதி போகிறவங்களுக்குமே வந்துட்டு அது வந்து ஒழுங்காக கிடைக்க மாட்டேங்குது. நாங்களே இவ்வளோ பேர் பாஸ் பண்ணி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் எதுக்கு வந்து டெம்ப்ரரி டீச்சர்ஸாக அப்பாயிண்ட் பண்ணுறீங்க, அதுக்கு பர்மனெண்ட் டீச்சர்ஸே அப்பாயின்மெண்ட் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போராட்டம் பண்ணிகிட்ருக்காங்க. சரி, அப்போ அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னா, இப்போ ரிசல்ட் வந்து லேட் ஆகிறதுக்கு, அதாவது இப்போ பிஜிடிஆர்பிலாம் பார்த்தோன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்லேயே வந்துட்டு ரிசல்ட் வந்து வெளியிட்டுட்டாங்க. ஸோ இப்போ வந்துட்டு ஒரு fifty five to sixty days வந்துட்டு ஆக போகுது. ஸோ இப்போ ரெண்டு மாதம் ஆக போகுது, கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் இன்னும் ஆகலை, ரெண்டு மாதம் ஆக போகுது. இன்னும் வந்து ரிசல்ட் விடலை யூஜி இதுக்கு வந்துட்டு, அதாவது டி டெட்டுக்கு வந்துட்டு இன்னும் ரிசல்ட் விடலை. அதுக்கு வந்துட்டு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாஸ்ட் எக்ஸாம்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நடந்ததில்ல, அந்த எக்ஸாம் வந்தப்போல்லாம் வந்துட்டு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருந்தது. ஓகேவா? ஸோ அப்ஜெக்ஷன் வந்து நிறைய பேர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த அப்ஜெக்ஷன் கொடுத்து அதை வந்து வெரிஃபை பண்ண முடியல. ஸோ அதை வந்துட்டு ஒழுங்காக வெரிஃபை பண்ணாமல் அவங்க கொடுத்த கீயை வச்சு ரிசல்ட்டு வெளியிடவும் நிறைய பேருக்கு வந்துட்டு மார்க் வந்து கிடைக்கல. ஸோ நிறைய பேர் வந்து ஃபெயில் ஆகிட்டாங்க. அதனால் என்ன பண்ணாங்க அப்படின்னா, கோர்ட்டில் வந்து முறையீடெலாம் பண்ணாங்க. நிறைய கேஸ் வந்தது, இந்த விஷயத்தினாலேயே நிறைய கேஸ் வந்தது. ஸோ எக்ஸாம் எல்லாம் வந்துட்டு ஸோ இந்த மாதிரி பண்ணதுனால ஸோ டிஆர்பிக்குமே வந்துட்டு ரொம்ப பெரிய தலைவலியாக தான் இருந்தது. ஓகேவா? ஸோ அதனால தான் இந்த எக்ஸாம்க்கு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ அப்ஜெக்ஷன் வந்துட்டு கொஞ்சம் கொஷினுக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, ரொம்ப நிறைய கொஷின்ஸுக்கு வந்து அப்ஜெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்துட்டு அப்ஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நைன்ட்டி பர்சன்ட் பீப்புள்ஸாவது அப்ஜெக்ஷன் கொடுத்துருப்பாங்க கண்டிப்பாக. ஏதாவது ஒரு கொஷினுக்காவது கொடுக்காம இருக்க இருக்க மாட்டாங்க. ஸோ எல்லா கொஷினுக்குமே வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அது எல்லாத்தையும் கிளியராக செக் பண்ணி அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்துட்டு அப்லோட் பண்ணாங்க அப்படின்னா தான் அவங்களுக்கு வந்து சேஃப்டி. இல்லை அப்படின்னா போன தடவை மாதிரி ரிசல்ட் வெளி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மேல்முறையீடு பண்ணுறேன், கோர்ட்டில் கேஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நடக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் நடக்காமல் தவிர்த்துக்கிறதுக்காக தான் ரிசல்ட்டை வந்துட்டு கொஞ்சம் தள்ளி போடுறாங்க. தள்ளி போடலை, அது வந்து தானாகவே தள்ளுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு இப்போ ரிசல்ட் வந்து குவாலிஃபைடு ஆகிட்டாங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டும் சேர்த்து வந்துட்டு அவங்க அட்டாச் பண்ணி போடணும். ஸோ அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு இதெல்லாம் யோசிக்கணும். ஸோ மேக்ஸிமம் இந்த இந்த மந்த் லாஸ்ட் மந்தோட எண்ட்லேயே நம்மளுக்கு ரிசல்ட் வந்திருக்கணும். ஸோ இந்த ரீசன்ஸ்க்காக மேபி வந்துட்டு நம்மளுக்கு இப்போ வந்து ஜான் எண்டில் வந்துட்டு ரிசல்ட் வரதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது.
ஸோ நெக்ஸ்ட்டு கொஷின் என்ன அப்படின்னா, UGTRB வந்துட்டு எப்போ வரும்? ஸோ அதுக்கு வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலாமா வேணாமா? ஸோ நம்ம என்ன பண்ணலாம் யூஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும்? இப்போ பேப்பர் டூனா UGTRB, suppose இப்போ பேப்பர் ஒன்றுனா எஸ்ஜிடி, ஓகேவா? ஸோ என்னவோ அந்த அதை பொறுத்து. ஸோ எக்ஸாம்ஸ்லாம் வந்துட்டு இப்போயே நம்மளுக்கு வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரத்துக்கு சான்ஸ் கம்மி தான். உடனே வந்துட்டு எக்ஸாம் வைக்க மாட்டாங்க. கண்டிப்பாக வந்துட்டு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கேப்பாவது இருக்கும். ஸோ சிக்ஸ் மந்த்ஸ் கேப் இருக்குது, நோட்டிஃபிகேஷனே சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் வரும். ஸோ அதனால் நம்ம வந்துட்டு அப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காதிங்க. நீங்கள் இப்போ புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா அப்படி இருக்காதிங்க, ஓகேவா? ஸோ நீங்கள் முன்னாடியே படிச்சிருக்கீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. இப்போ நீங்கள் புதுசாக தான் படிக்க போகிறீங்க அப்படின்னா இந்த சிக்ஸ் மந்த்ஸை யூட்டிலைஸ் பண்ணி அதுக்காக படிங்க. ஸோ நம்ம யூஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் ரொம்ப பெருசு, கொஷின்ஸும் வந்துட்டு ட்விஸ்டடாக தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம நிறைய படிக்கணும். ஸோ இந்த இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வந்துட்டு UGTRB, எஸ்ஜிடி இந்த எக்ஸாம் எல்லாம் இருக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. லாஸ்ட் டைம் தான் வைக்கல. ஸோ அதனால் இந்த டைம் கண்டிப்பாக வைப்பாங்க. ஸோ இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.